இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் என்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு என்ன வீடியோனா, நான் மாதம் மாதம் அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் கோல்டு சீட்டுக்கு பே பண்ணலாமா, இல்லை அப்படின்னா ஏழை சீட்டு இல்லாட்டி சீட்டு மாதிரி ஏதோ ஒரு டைப்பில் சீட்டு போட்டு அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் ஜொல்லுக்கு கட்டி எல்லா ஜொல்லையுமேவும் எடுத்துகிட்டு வந்துடலாமா? இது வந்து எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியேவும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் இந்த வீடியோவை நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ பார்க்கல அப்படின்னாலும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக புரியும். இன்னமுமேவும் நம்ம எல்லாருக்குமேவும் இன்னொரு நல்ல விஷயமேவும் நேற்று நடந்திருக்கு. அதை பற்றியுமேவும் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேசலாம். என்னென்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலை அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் வந்து சொல்கிறேன். பட்ஜெட் வந்து தாக்கலாயிருக்கு இல்லையா, அந்த பட்ஜெட்டில் நடுத்தர மக்களுக்கு என்னென்ன வேணுமோ அது சம்மந்தமாக சில விஷயங்களையும் அவங்க பேசியிருக்கிறாங்க. அதையுமேவும் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நாளைக்கு பதினோரு மணிக்கு நம்மளோட லைவ் இருக்குது, மறக்காமல் எல்லோரும் லைவ் அட்டன் பண்ணுங்கள். வியாழன் வியாழன் கிழமை நம்மளோட லைவ் வந்து பண்ணலாம், எல்லாருமேவும் மறக்காமல் வாங்க. உங்களோட கமெண்ட்டை ரீட் பண்ணட்டுமா? என்னோட அம்மா ஏழை சீட்டு போட்டு கட்டினாலும் டைரெக்டாக ஜொல்லுக்கு கட்டினாலும் ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தான் டிஃப்ரெண்ட் ஆகும், ரொம்பலாம் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் வராது, அதனால் நீ சீட்டே போடு அப்படின்னு சொல்கிறாங்க. Because பதிமூணாயிரம் மந்த்லி கட்டுனா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் குறையாது, கம்மியாக தான் டிஃப்ரென்ஸ் வரும்னு சொல்கிறாங்க. இந்த டெசிஷனில் என்ன டெசிஷன் வந்து எடுக்க அப்படின்னு சொல்லி எனக்கு புரியலை. ஐடியா சொல்லுங்கள், எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். டோட்டலாக ஐயாயிரம் இன்ட்ரெஸ்ட் கட்டுற மாதிரி பிளானு, பதிமூணாயிரம் அசலில் கட்டுற மாதிரியான பிளான் சிஸ்டர். அப்படி இல்லைன்னா ஒன்றரை லட்சம் வந்து சீட்டு போடலாம் பத்து மாதத்துக்கு, எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது ரெண்டையுமேவும் கம்பேர் பண்ணி ஒரு கால்குலேஷன் போட்டு பார்த்துடலாம். இன்னொரு கமெண்ட்டுமேவும் பண்ணியிருக்கிறாங்க. நான் ஒரு லட்சத்துக்கு பத்து மாதத்துக்கு டோட்டலாக தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐம்பது ரூபா கட்டணும். மந்த்லி அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து இது வந்து ஃபிக்ஸ்டு சீட்டு. இப்போ நானுமேவும் இந்த மாதிரி ஃபிக்ஸ்டு சீட்டு தான் போட்டிருக்கிறேன். இது ஏழை சீட்டு கிடையாது. ஃபஸ்ட்டு சீட்டு வந்து அவங்களுக்கு, செகண்ட் சீட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அதில் எண்பதாயிரம், தேர்டு சீட்டில் எண்பத்தி ரெண்டாயிரம், நாலாவது சீட்டில் எண்பத்தஞ்சு, இப்படியேவும் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே போகும். எட்டாவது சீட்டு எடுத்தோம் அப்படின்னா தொண்ணூற்றி நாலாயிரரூபா கிடைக்கும். ஒம்பதாவது சீட்டில் தொண்ணூற்றி ஆறாயிரரூபா கிடைக்கும். லாஸ்ட்டு சீட்டு வந்து தொண்ணூற்றி ஏழாயிரரூபா வந்து கிடைக்கும். இப்போது சிக்ஸ் லேக் வந்து ஜுவல் லோன் இருக்குது. சீட்டு போட்டு ஜுவல்லுக்கு பே பண்ணுறது பெட்டர் ஆப்ஷனா, இல்லை ஜுவல்லரிக்கு டைரெக்டாக பே பண்ணுறது பெட்டர் ஆப்ஷனாக, ஒரு கிளியர் ஐடியா வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து நம்மளோட நோட்டில் கால்குலேஷன் பண்ணி பார்த்துடலாம், அப்போ தான் எல்லாருக்குமே புரியும். சீட்டை பற்றி இருக்கிற காமனான சில விஷயங்களை வந்து பார்த்துடலாம், அதுக்கப்புறமா நம்ம கால்குலேஷனுக்கு போகலாம்.
சீட்டு போட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க கிட்ட தான் நீங்கள் வந்து சீட்டு போடணும். ஏன் அப்படின்னா நம்ம எடுக்காமல் இருக்கிற பட்சத்தில் நம்மளோட அமௌண்ட் ஃபுல்லாக அவங்கக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி சீட்டு போடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா, பிடிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் நம்பிக்கையானவங்களை மட்டுமேவும் சேர்த்து சீட்டு போடுற மாதிரி வந்து வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு சீட் ரெண்டு சீட்டில் அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கட்டாமல் இருந்தாங்க அப்படின்னா அதுக்காக போகிற லாஸையும் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். எல்லா விஷயத்தையும் யோசிக்காமல் எப்பயுமே பண்ணக்கூடாது. இது வந்து நான் போடுற சீட்டோட ஒரு கார்டு. இதில் ஒவ்வொரு மாதமுமேவும் இப்போது எனக்கு ஃபஸ்ட் மாதத்தில் எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும். ஆறாவது மாதம் வந்து எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள், நாலாயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா இந்த அமௌண்ட்டு கட்டணும். அந்த ஆறாவது மாதம் நம்ம அமௌண்ட்டை எடுக்க போகிறோம் அப்படின்னா எண்பத்தி எட்டாயிரத்தி நானூறுரூபா வந்து கொடுக்குறாங்க. இது வந்து இருபது மாதம் சீட்டு. அவங்க சொன்னது வந்து அன் பத்து மாதம் சீட்டு. நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் இந்த மாதிரி வந்து கடன் வாங்கியிருப்போம் இல்லையா, இன்ட்ரெஸ்ட்டை மட்டுமே கொடுத்துக்கிட்டே இருப்போம், கடனை வந்து கொடுக்க முடியாமையே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து சீட்டு போட்டுட்டு அந்த சீட்டு பணத்தை எடுத்து கடன் அடைச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து கடனும் அடைஞ்சிரும், அந்த வட்டியுமேவும் மிச்சமாகும். இப்படி இருக்கிறவங்களுக்கு சீட்டு வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். நானுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். மே மந்த் வந்து என்னோடய ரெண்டு லட்சம் கடனை வந்து க்ளோஸ் பண்ணேன். அதனால் எனக்கு ரெண்டாயிரரூபா மாதம் மாதம் மிச்சமாகுது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நான் வந்து ஆல்ரெடி ஒன் லேக் சீட்டு ஒன்று போட்டிருந்தேன். எத்தனாவது மாதம் எடுத்தேன் அப்படின்னா பன்னெண்டாவது மாதம். பன்னெண்டாவது மாதம் நான் கட்டின அமௌண்ட்டு நாலாயிரத்தி எண்ணூறுரூவா. எனக்கு அவங்க கொடுத்த அமௌண்ட்டு தொண்ணூற்றி ரெண்டாயிரரூபா. இது போக எட்டாயிரரூபா இருக்கு இல்லையா, இந்த எட்டாயிரம் அது போக ஒரு லட்சம், இது எல்லாமேவும் நான் ரெடி பண்ணி அந்த டூ லேக் கடனை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு இருந்த கடனை வட்டியில்லா கடனாக மாற்றிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஜொல்லை வந்து மாற்றி வைக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும்போது கொஞ்சம் அதிலிருந்து அமௌண்ட்டை எடுத்துமேவும் இந்த கடனுக்காக க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன். கொடுக்குறது கொடுக்குறோம், மொத்தமாக கொடுத்துருவோம். ஒன் லேக் கொடுத்துட்டு ஒன் லேக் கொடுக்காம வச்சுருந்தோம் அப்படின்னா அதுவுமேவும் இன்னும் அந்த கடன் வந்து அவங்களுக்கு கொடுக்காத மாதிரியே இருக்கும் இல்லையா, அதனால் அப்படியே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் டூ லேக்கு அப்படியே செட்டில் பண்ணியாச்சு. வந்து பண்ணி பார்த்துடலாமா? இவங்களோட டோட்டல் ஜுவல் லோன் எவ்வளோ? ஆறு லட்சம். ஃபஸ்ட்டு டைரெக்டாக ஜுவல்லுக்காக பே பண்ண போகிற அமௌண்ட் எவ்வளோ அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இவங்க ஐயாயிரம் ரூபாயை இன்ட்ரெஸ்ட்டு கட்ட போகிறேன், பதிமூணாயிரம் ரூபாயை வந்து அசலில் கட்ட போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது மாதம் மாதம் பதினெட்டாயிரம் ரூபாயை வந்து இந்த ஜுவல்லுக்காக பே பண்ண போகிறாங்க இல்லையா. இதே இது அப்படியேவும் சீட்டுக்கு கட்டினாங்க அப்படின்னா எப்படின்றது பார்த்துடலாம். ஒன்றரை லட்சத்துக்கு வந்து சீட்டு போட போகிறாங்க, பத்து மாதத்துக்கு தான். அப்போ ஒரு லட்ச ரூபா சீட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியது இருக்கும். அது முன்ன பின்ன வந்து வரும், ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து முன்ன பின்ன வந்து போய்கிட்டே இருக்கும். அப்புறமா வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி டோட்டலாக பதினஞ்சாயிரம் ரூபாய். இதில் பதினெட்டாயிரம் ரூபாயை வந்து நான் எடுக்கலை, பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மட்டும்தான் போட்டிருக்கிறேன். இவங்க சொன்ன மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா இவங்க ரெண்டு லட்சம் வந்து அவங்களே சொல்லியிருந்திருப்பாங்க. அவங்களால இல்லாததுனால தான் நான் இந்த அமௌண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அதனால இவங்க கொடுத்த அமௌண்ட்டுக்கு மட்டும் நான் கால்குலேஷனை ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சீட்டை பார்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம மாதம் மாதம் வந்து இஎம்ஐ மாதிரி ஜொல்லுக்கு பே பண்ணோம் அப்படின்னா எப்படி அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
செகண்ட் ஷீட்டில் வந்து தான் நம்ம வந்து அமௌண்ட் எடுக்க முடியும். செகண்ட் ஷீட்டில் எடுத்து நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா சீட்டு போட்டு நம்ம வந்து ஜொல்லுக்கு கட்டுறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். இப்போது எண்பதாயிரம் வந்து எடுக்க எடுக்கலாம். செகண்ட் ஷீட்டோட அமௌண்ட் வந்து எண்பதாயிரம். அப்போது அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து இன்னொரு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அப்போ டோட்டலாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். ஒன்றரை லட்சத்துக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் அப்படியே நீங்கள் பத்து மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்தாவது மாதம் போய் நான் கட்ட போகிறேன் அப்படின்னா தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய். தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா. டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போது நான் சொன்னேன் இல்லையா, வட்டி வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு பர்சன்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். வட்டி ஒரு மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபாய். பத்து மாதத்துக்கு எவ்வளோ? அறுபதாயிரம் ரூபாய். இப்போ இந்த பத்து மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த அமௌண்ட்டை எடுத்து அப்படியே கட்டினாங்கன்னா எப்படி அப்படின்ற கால்குலேஷன் தான் இங்கே இருக்கும். இதில் வந்து வட்டியை வந்து அப்படியே ஆட் பண்ணிடுங்க. வட்டி வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு மாதம் நம்ம வட்டி கட்டலை அப்படின்னா அந்த வட்டி வந்து அசலோடு சேர்ந்து ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். இதில் இன்னொரு கால்குலேஷனுமே நான் மிஸ் பண்ணிட்டேன். வட்டி வந்து ஆட் ஆக ஆட் ஆக அந்த வட்டிக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து எனக்கு கரெக்டாக தெரியலை. நான் வந்து அது இல்லாமல் அசலுக்கு மட்டும்தான் இந்த கால்குலேஷன் வந்து கொடுத்துருக்குறேன். இப்போது வட்டி ஆட் ஆனதுக்கப்புறமா ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருக்கும் இவங்க பத்தாவது மாதம் கட்ட போகும்போது. அப்படி பத்தாவது மாதம் இவங்களுக்கு கிடைச்ச அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா. அது கட்டினது போக எவ்வளோ பேலன்ஸ் இருக்கும் அப்படின்னா ஐம்பத்தி அம் அஞ்சு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பேலன்ஸ் இருக்கும். இவங்க கட்டின அமௌண்ட்டு டோட்டலாக பார்த்துக்கோங்க எண்பத்தஞ்சாயிரரூவா மட்டும்தான். ஏன்னா பாதி அமௌண்ட் வந்து இங்கே வட்டிக்காக போயிருச்சு. சீட்டு போட்டுட்டு இருக்க அதே நேரத்தில் இங்கே வட்டியுமேவும் இவங்க கட்டியிருந்தாங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டு கொஞ்சம் கூடி இருக்கிற சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா செகண்ட் ஷீட்லையே எடுத்தாங்க அப்படின்னா அப்படின்றதுக்கு சொல்கிறேன். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வந்து கையில் இருக்கும் இல்லையா, அதை வந்து அப்படியே அசலில் கட்டினாங்க அப்படின்னா வட்டி வந்து ஒரே ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் கட்ட வேண்டியது இருக்கும். அசலில் கட்டிட்டாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா வந்து அசலில் கட்டுவாங்க, வட்டிக்கு வந்து ஆறாயிரம் ரூபா. டோட்டலாக வந்து எவ்வளோ பேலன்ஸ் அப்போ இருக்கும் அப்படின்னா நாலு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபா வந்து அப்போ கட்ட வேண்டியதாக இருக்கும். ஆனால் அதுக்கடுத்து இப்போது ரெண்டாவது மாதம் சொல்லிட்டோம், மிச்சம் எட்டு மாதத்துக்கு இங்கே வட்டியுமேவும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கணும். இப்போது மாதம் மாதம் வந்து நம்ம டைரெக்டாக பேங்கில் போய் நம்ம அசல் வட்டி ரெண்டையுமே கட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா எப்படி அப்படின்றதுக்கு ஒரு சின்ன கால்குலேஷன் மாதிரி கொடுத்துருக்குறேன். எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் தான் நான் இந்த கால்குலேஷன் வந்து போட்டிருக்கிறேன். வட்டி வந்து ஆறாயிரரூபா வந்து கட்டுற மாதிரி ஒரு வட்டி கணக்கில் வந்து போட்டிருக்கிறேன். அசல் வந்து பன்னெண்டாயிரரூபா வந்து கட்டுவாங்க. டோட்டல் அமௌண்ட்டு பதினெட்டாயிரரூபா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டை வச்சு. அப்போ அசல் எவ்வளோ ஆயிடுச்சு இங்கே? அஞ்சு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ஆயிடுச்சு. அந்த செகண்ட் மாதத்துக்கு வந்து இந்த அஞ்சு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம வட்டி கட்ட போகிறோம். அப்போது வட்டிக்காக ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபா வ வட்டிக்காகவும் அசலில் வந்து அது போக மிச்சம் இருக்கிற பணத்தை அசல்லையும். அப்போது இவங்களோட லோன் அமௌண்ட் எவ்வளோ ஆயிடுச்சு? அஞ்சு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ஆயிடுச்சு. இந்த மாதிரியே தான் டோட்டலாக ஒவ்வொரு மாதமுமேவும் பண்ணிக்கிட்டே வர போகிறோம். அஞ்சாவது மாதம் பாருங்கள், வட்டி வந்து ஐநூற்றி ஐம்பத்தி பன்னெண்டு ரூபா தான், ஐ ஐ ஐயாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு ரூபா தான் கட்ட போகிறாங்க. அசலில் வந்து பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபா வந்து கட்டியிருப்பாங்க. அப்போது மொத்த அசல் நம்மளுக்கு எவ்வளோ அந்த மாதம் வந்து மிச்சம் ஆயிருக்கும் இது கட்டினதுக்கப்புறம் அப்படின்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா வந்து இவங்க கட்ட வேண்டிய பேலன்ஸ் அமௌண்ட்டாக இருக்கும். அப்புறம் ஆறாவது மாதம், ஏழாவது மாதம் இப்படின்னு ஒவ்வொரு மாதத்துக்குமேவும் கட் எட்டாவது மாதம் வரும்போது வட்டி வந்து ஐ ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு ரூபா வந்து வட்டி இருக்கும். அசலில் வந்து பன்னெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு ரூபா. அப்போது அங்கே அசல் வந்து எவ்வளோ ஆயிடுச்சு? ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபா வந்து ஆயிரும். இந்த ஐயாயிரத்தி ஐநூற்றி இந்த அஞ்சு லட்சத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு மட்டும்தான் வட்டி வந்து கட்ட போகிறோம் அடுத்த மாதத்துக்கு. இப்போ ஒம்போதாவது மாதத்தோட வட்டி ஐயாயிரத்தி அஞ்சு ரூபா தான். அசல் வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இப்போ ஆட்டோமேட்டிக்காக இவங்களோட ஹோல் அசல் வந்து எவ்வளோ ஆயிடுச்சு? நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு ரூபா ஆயிடுச்சு. பத்தாவது மாதம் வந்து அதே மாதிரி தான் இந்த நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு ரூபாய்க்கு மட்டும்தான் வட்டி கட்ட போகிறோம். அப்போ வட்டி எவ்வளோ? நாலாய நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. அசலில் வந்து டைரெக்டாக போய் சேருது பதிமூணாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இப்போ இதெல்லாம் மைனஸ் பண்ணதுக்கப்புறமா அடுத்த மாதம் கட்ட போகிற அந்த டோட்டல் வட்டிக்கான அசல் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா நாலு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா. இப்போ இவங்க இந்த கால்குலேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா இந்த அசலில் வந்து குறைஞ்சிருக்கு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதில் நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே எண்பத்தஞ்சாயிரம் தான். பத்து மாதத்தோட முடிவில் நீங்கள் எண்பத்தஞ்சாயிரம் மட்டும்தான் கட்டியிருக்கிற மாதிரி இருக்குது. இதில் பத்து மாதத்தோட முடிவில் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வந்து கட்டியிருப்பீங்க. அப்போது எது உங்களுக்கு பெட்டர் அப்படின்னு சொல்லி நீங்களே கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. சீட்டை பொறுத்த வரைக்குமேவும் ஃபஸ்ட்டே எடுத்து கட்டணும் அப்படின்னா இங்கே நம்மளுக்கு வட்டி குறையும். சீட்டுமே என்ன, மொதல் எடுத்துட்டோம்னா அதுக்கான வட்டியை வந்து நம்ம கட்டிக்கிட்டே இருக்க போகிறோம். கடைசி எடுத்தோம்னா அதுக்கு வந்து வட்டி கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல நம்ம வட்டி கட்ட போகிறோம் தானே அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து யோசிக்கணும். அங்கேயும் இங்கேயும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு வித்தியாசம் மட்டும்தான். இங்கே த்ரீ கே வந்து எக்ஸ்ட்ரா மாதம் மாதம் வந்து பே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதை பத்து மாதம் கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா முப்பதாயிரரூபா இருக்கும். இந்த முப்பதாயிரம் வந்து நீங்கள் இங்கே பே பண்ணுறதுனால மட்டும்தான் இந்த அமௌண்ட்டு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயாக இருக்குது. இப்போ உங்களுக்கு இந்த கால்குலேஷன் டீட்டெயிலாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இதையும் தாண்டி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இன்னொரு டவுட்டுமே கேட்டிருக்காங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின செயின் இல்லை மாலையை இப்போ சேல் பண்ணோன்னா ப்ராஃபிட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஜுவல் வாங்கும்போது அதை வந்து நைன் ஒன் சிக்ஸா இல்லை எயிட்டீன் கேரட்டா இந்த மாதிரி வந்து யாரும் செக் பண்ணி வாங்கினது கிடையாது. அப்பையும் செக் பண்ணி வாங்கினவங்களுக்கு வந்து இப்போ நல்லாவே ப்ராஃபிட். நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்னு இருக்கும்போது அந்த தங்கம் வந்து நல்ல வேல்யூக்கும் தான் இப்பயுமேவும் போய்கிட்டு இருக்குது. முந்தியெல்லாம் நிறைய வந்து ஆசாரி கிட்ட தான் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அதை செக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து மச்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை செக் பண்ணீங்க அப்படின்னா தான் தெரியும் அது வந்து எத்தனை கேரட் வந்து அந்த தங்கத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் தங்கம் எவ்வளோ வேல்யூ இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கான அமௌண்ட் வந்து இங்கே டிசைட் ஆகுது.
எப்படி இருந்தாலும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கோல்டு ரேட் வேறு, இப்போ இருக்கிற கோல்டு ரேட் வேறு. அப்போ அதனால் உங்களுக்கு எப்போவுமே லாபம் மட்டும்தான் தங்கத்தில். அதனால தான் தங்கத்தை சின்ன சின்னதாகவும் முதலீடு பண்ணுங்க அப்படின்னு ஷேர் பண்ணிகிட்டே இருக்கிறேன் நான். நேற்று பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த பட்ஜெட்டில் முக்கியமாக தங்கத்துக்கான சுங்க வரியை வந்து குறைச்சிருக்காங்க. அது வந்து ஆல்ரெடி பன்னெண்டு பர்சன்ட் இருந்துச்சு, இப்போ ஆறு சதவீதமாக ஆக்கினதுனால நேற்று மட்டுமேவும் நானூற்றம்பது ரூபா ஒரு கிராமுக்கு குறைஞ்சிருக்கு. அப்போது தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போது முடிஞ்ச அளவு வந்து தங்கத்தை வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. மறுபடியும் இது எப்போ ஏறும் அப்படின்றது தெரியாது. குறைஞ்சிருக்கிற நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாகவும் வாங்க ஆரம்பிங்க. நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா டேக்ஸ்லேயுமேவும் நிறைய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது எல்லாத்தையுமேவும் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இபிஎஃப் பற்றின அப்டேட்டுமேவும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து கடன் வாங்கி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெண்களுக்காக வந்து இந்த திட்டத்தை வந்து வச்சுருந்தாங்க. முத்ரா கடன் உதவி வழங்கும் திட்டம் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் ஆல்ரெடி பத்து லட்சம் வந்து நம்மளோட லிமிட்டாக இருந்துச்சு. அதை வந்து இப்போது டபுள் மடங்காக மாற்றிருக்கிறாங்க. இருபது லட்சம் வரைக்கும் நம்ம லோன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், இது எந்த மாதிரியான ஸ்கீம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அந்த ஸ்கீமை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அப்புறம் பட்ஜெட் சம்மந்தமாகவும் நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ எந்த விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நாளைக்கு லைவ் இருக்குது, மறக்காமல் வாங்க, எல்லோரும் சேர்ந்து பேசலாம்.